WOA WO என்ற முறையை ரத்து செய்யும் வரை NLCக்கு எதிராக தமிழக வாழ்வுரிமை கட்சி தொழிற்சங்கம் போராட்டம். கடலூர் மாவட்டம் நெய்வேலி NLC India நிறுவனத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளிகள் மற்றும் இன்கோசர்வ் தொழிலாளர்களை வஞ்சிக்கும் வகையில் செயல்படும் NLC நிர்வாகத்தை கண்டித்தும் அதற்கு உறுதுணையாக செயல்படும் பேச்சுவார்த்தை சங்கங்களை கண்டித்து நெய்வேலி சூப்பர் பஜாரில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொழிற்சங்கத்தின் தலைவர் சுந்தரபாண்டியன் தலைமையில் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த 2012, 2016ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தை சங்கமாக இருந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் மற்றும் CITU சங்கங்கள் இன்கோசர்வ் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வதற்காக கொண்டு வந்த நடைமுறையான WOA WO என்ற முறை தவறானது. ரகசிய வாக்கெடுப்பிற்காக NLC நிர்வாகமும் பேச்சுவார்த்தை சங்கமாக இருக்கக்கூடிய தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் மற்றும் அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கங்கள் WOA WO என்ற முறையில் மாற்றம் செய்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதால் இன்கோசர்வ் தொழிலாளர்களின் வாழ்க்கையில் விளையாடுவதாகவும் புதிதாக போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் WOA WO என்ற முறை தொடர்ச்சியாக அமல்படுத்தப்பட்டுள்ளது வெட்ட வெளிச்சமாக தெரிவதால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொழிற்சங்கம் வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்தனர். இப்போராட்டத்தில் தொழிற்சங்க தலைவர் சுந்தரபாண்டியன், பொதுச் செயலாளர் முருகன், பொருளாளர் தமிழரசன், அலுவலக செயலாளர் செல்வம் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொழிற்சங்க நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.